புத்தாண்டு மற்றும் பொங்கலை முன்னிட்டு ஆன்டிக்ஸ் கிளாக்ஸ் எனப்படும் மிக பழமையான கடிகாரங்கள் நம்முடைய அலுவலகத்தில் சிறப்பு தள்ளுபடியில் விற்பனைக்கு உள்ளது. தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது இரண்டு ஐந்து நான்கு ஏழு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஏழு.
நீங்கள் என்னதான் பண்ணாலும் எதிர்கட்சிகள் இந்த பக்கம் அதிமுக ஆகட்டும், அந்த பக்கம் பாஜக ஆகட்டும், அந்த தவெக இன்னும் வரவே போகிறதில்லை இந்த இடைத்தேர்தலில். அதனால் இங்கே திமுக தான் அடுத்த இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு ஆறு நூற்றி இருபத்தஞ்சி வருஷத்துக்கு வாடவர்.
காங்கிரஸ் தொண்டர்கள் அங்கே இருப்பாங்க, அவங்க இவருக்கு ஓட்டு போடுவாங்களா சந்திரகுமாருக்கு?
இப்போ நீங்கள் சொன்னீங்க இல்லையா, இதுலேயே ஒரு முரண் இருக்கின்றது. காங்கிரஸ் தொண்டர்கள் இருக்காங்களே, எங்கே இருக்காங்க தெரிஞ்சால் காங்கிரஸ் தலைவர்கள்கிட்ட சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஒரு தொகுதியை விட்டு கொடுத்தது வந்து அவருக்கு மைனஸாக தானே இருக்கும்.
ஓ, அப்போ வந்து செல்வ பெருந்தகை அவர்கள் ரைட்டு, இது வந்து நாங்கள் விட்டு கொடுக்க முடியாது, நாங்கள் தான் போட்டியிடுவோம்னு சொல்லியிருந்தா, அதுவும் சொல்லியிருந்தான்னு வச்சுக்கோங்களேன்.
சொல்லியிருக்கலாம்.
அதாவது அதிமுக போட்டியிடாத பட்சத்தில் பாஜக நேரடியாக களத்தில் இறங்குவது தான் சரின்னு நான் நினைக்கிறேன். மம்தா பானர்ஜி அவர்கள் தான் புள்ளி கூட்டணியுடைய பிரைம் மினிஸ்டர் ஃபேஸ் அப்படின்னு சொன்னால் தமிழ்நாட்டில் அப்படியே வந்து ஒரு பத்து பர்சன்ட் வாக்கு அதிகமாக போகுமா? மகாராஷ்டிராவில் போகுமா?
இல்லை, இந்தி கூட்டணியில் இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்கள் ஆதரவு கொடுத்துருக்காங்க.
ஆந்திராவில் போகுமா? ஏங்க, உங்க தலைவர்கள் மட்டுமே ஆதரவு கொடுத்திருந்தா ஆட்சியை பிடிக்க முடியுமாங்க? மக்கள் அங்க ஆதரவு கொடுக்கணும். என்னங்க பேசுறீங்க? இது இதுதான் இவங்க பண்ற தப்பு.
இல்லை சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ராகுல் வந்து அந்த அளவுக்கு தலைமை பண்புல சிறப்பாக செயல்படலை அப்படின்னு சொல்லப்பட்டது.
இதை நான் கடுமையாக ஆட்சேபிக்கிறேன்.
அப்படி இருக்க இல்லை சார்.
அதுக்கு முன்னாடி மட்டும் அவர் செயல்பட்டாரா?
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் daily punch arun அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் நடராஜ்.
ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலுக்கு திமுக சார்பில் வேட்பாளர் சந்திரகுமார் அவர்கள் அறிவிக்கப்பட்டிருக்காரு. ஸோ இது வந்து காங்கிரஸ் தான் எம்எல்ஏவாக இருந்த தொகுதி, இரண்டு பேர் அடுத்தடுத்து உயிரிழந்ததுனால இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா மீண்டும் காங்கிரஸ் தான் ஒதுக்குவாங்கன்னு எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் திமுக வந்து அவங்க வேட்பாளர் நிறுத்தியிருக்காங்க. இதனால காங்கிரஸ் மன வருத்தத்தில் இருக்க வாய்ப்பு இருக்கா சார்?
மன வருத்தம்லாம் இல்லை, அவங்க வந்து சந்தோஷத்தில் தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் திமுக என்ன முடிவெடுக்கின்றதோ அதை அப்படியே அவங்க ஏற்றுப்பாங்க. தனியாக இவங்க எதுவும் சொல்றதுன்றெல்லாம் ஒன்றுமே கிடையாது. பட் இது நான் எதிர்பார்த்தேன், திமுக வந்து நிச்சயமாக போட்டியிடுவார்கள் அப்படின்னு.
ஏன் சார்?
ஏன்னா காரணம் சொல்கிறேன், இது வந்து இன்னமும் திமுகவின் செல்வாக்கு குறையவில்லை அப்படின்னு நிரூபிக்கிறதன் மூலமாக கூட்டணி கட்சிகளுடைய அழுத்தத்தை வந்து சமாளிக்க முடியும். பாருங்க, நாங்கள் தான் கிங்கு, நீங்கள் என்ன ஒன்றா சொல்லலாம், எதிர்கட்சிகள் எவ்வளோ ஒன்றா போராட்டம் பண்ணலாம், குற்றச்சாட்டு வைக்கலாம், ஆனால் மக்கள் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. நலத்திட்டங்கள் தான் இங்கே வந்து மெயின். ஸோ அதுக்காகத்தான் வந்து மக்கள் அப்படியே அவங்க வாக்குகளை அள்ளி போட போகின்றார்கள். போன தடவையை விட நாங்கள் அதிகமாக ஜெயிக்க போகிறோம் பாருங்க அப்படின்றத நிரூபிச்சாங்கன்னா அப்போ அந்த கூட்டணி கட்சிகள் அழுத்தம் கொடுக்க முடியாது. நீங்கள் என்னதான் பண்ணாலும் எதிர்கட்சிகள் இந்த பக்கம் அதிமுக ஆகட்டும், அந்த பக்கம் பாஜக ஆகட்டும், அந்த தவெக இன்னும் வரவே போகிறதில்லை இந்த இடைத்தேர்தலில். அதனால் இங்கே திமுக தான் அடுத்த இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு ஆறு நூற்றி இருபத்தஞ்சி வருஷத்துக்கு வாடவர் அப்படின்னு எஸ்டாப்ளிஷ் பண்ண வேண்டிய நெசசிட்டி திமுகவுக்கு இருக்குது. அதனால் அவங்க தான் போட்டியிடுவாங்க நான் எதிர்பார்த்தேன். அண்டு காங்கிரஸுக்கு சந்தோஷம்னா சந்தோஷம், whatever is happy திமுகவுக்கு, அது இவங்களுக்கும் சந்தோஷம், அவ்வளோதான்.
இல்லை சார், ஒரு காங்கிரஸ் தொண்டனா இருந்து பார்க்குறப்ப என்னப்பா நம்ம தொகுதி இப்படி எடுத்துட்டாங்களே அப்படின்னு இப்போ தலைவர்கள் சந்தோஷமா இருக்கலாம், ஆனால் தொண்டர்கள் வந்து இந்த கூட்டணியை வந்து ஆதரிப்பாங்களா? அதாவது இப்போ இருக்காங்க காங்கிரஸ் தொண்டர்கள் அங்கே இருப்பாங்க, அவங்க இவருக்கு ஓட்டு போடுவாங்களா சந்திரகுமாருக்கு?
இப்போ நீங்கள் சொன்னீங்க இல்லையா, இதுலேயே ஒரு முரண் இருக்கின்றது. காங்கிரஸ் தொண்டர்கள் இருக்காங்களே, எங்கே இருக்காங்க தெரிஞ்சால் காங்கிரஸ் தலைவர்கள்கிட்ட சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
இல்லை சார், எல்லா சட்டமன்ற தொகுதியிலையும் ஃபைவ் பர்சன்டேஜ் வர இருக்காங்கன்னு சொல்லப்படுது இல்லை சார்?
பாருங்க, சொல்லப்படுகின்றது அப்படின்ற மாதிரி நீங்கள் கூட அது ஒரு நாலாவது அஞ்சாவது படிக்கும்போது உங்கள் வீட்டில் பாட்டி சொல்லுவாங்க, தம்பி அந்த பக்கம் போயிடாத பேய் இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அந்த மாதிரி தான் இருக்கு. காங்கிரஸுக்குன்னு ஒரு வாக்கு வங்கி இருக்கின்றது, அது அப்படியே பெருமளவில் சரிந்து கொண்டே வருகின்றது. கடைசியாக ஒரு நாலு பர்சன்ட் இருந்தது, அது இப்போ ஒரு மூணு பர்சன்ட் அப்படின்னு ஆயிருக்கலாம். எல்லா தொகுதியிலும் கரெக்ட், காங்கிரஸ் வந்து ஒரு பரந்துபட்ட இயக்கமாக இருந்தது. ஆனால் அந்த புதிதாக இளைஞர்களை ஈர்ப்பது, கட்சியில் தொண்டர்களை சேர்ப்பது, ஏங்க நான் என்னத்துக்கு இங்கே சொல்றது, கார்த்தி சிதம்பரம் அவர்களே சொல்லிட்டார் அந்த தொண்டர்கள் சேர்ப்புன்றது எப்படி இருக்குது அப்படின்னு.
ஆமாம்.
ஸோ அதெல்லாம் இல்லாததுனால கடைசி வரைக்கும் அவங்க என்ன நினைக்கிறாங்க, ஏதோ ஒரு இடத்துல கூட்டணி வச்சுக்கலாம், யாருமே கை விட்டுட்டாங்கன்னா தனியாக நின்று டெபாசிட் இல்லாமல் போகலாம் அப்படின்ற நிலைமைக்கு வந்துட்டாங்க. அதனால் அவங்க கட்சியை வளர்க்குறத பற்றி கொஞ்சம் கூட இன்ட்ரெஸ்டே கிடையாது. அவங்க அதை பற்றி எதுவுமே செய்யவும் இல்லை.
இல்லை, செல்வ பெருந்தகை கூட ஒரு கருத்து சொல்லியிருந்தாரு, இங்க வந்து காங்கிரஸ் வேட்பாளர் தான் நிறுத்தப்படுவாரு, முதல்வர் அவர்கள் அதை அறிவிப்பாரு அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
அதனால
இப்போ முதல்வர் வேற அறிவிப்பை விட்டுருக்காரு.
சொல்லியிருந்தாரு.
இதனால செல்வ பெருந்தகையோட மவுசு குறைஞ்சிராதா சார்? ஏன்னா காங்கிரஸ் வந்து அவரை தலைவர் ஆக்கியிருக்காங்க, பல்வேறு எதிர்ப்புகள் அவருக்குமே இருக்கு. விஜயதாரணி அவர்கள் கூட வெளியே போறதுக்கு இது ஒரு காரணமாக கருதப்பட்டது. இவ்வளவு சிக்கல்கள் இருக்கக்கூடிய சூழ்நிலையில அவர் வந்து இப்படி ஒரு தொகுதியை விட்டு கொடுத்தது வந்து அவருக்கு மைனஸா தானே இருக்கும்.
ஓ அப்போ வந்து செல்வ பெருந்தகை அவர்கள் ரைட்டு, இது வந்து நாங்கள் விட்டு கொடுக்க முடியாது, நாங்கள் தான் போட்டியிடுவோம்னு சொல்லியிருந்தா, அதுவும் சொல்லியிருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், இந்த காங்கிரஸ் தான் ஏகப்பட்ட கோஷ்டிகள் இருக்குல்ல, அவங்களுக்கு அத்தனை பேருக்கும் சந்தோஷமாயிட்டு இருக்கும்.
சொல்லியிருக்கலாம்ல சார். ஓகே,
நேராக என்ன பண்ணியிருப்பாங்க, அங்கே போயிட்டு பார்த்தீங்களா கூட்டணியை இவர் வந்து உடைக்கிறார் அப்படின்ட்டு அவரை தூக்குங்கன்ட்டு வந்திருப்பாங்க. இவ்வளோதான். மற்றவங்க எல்லாருக்கும் சந்தோஷமா இருந்திருக்கும். இப்போ என்ன சொல்லலாம் பாருங்க, அவர் சொன்னதுக்கெல்லாம் இவர் ஏற்றுக்கிறார் அப்படின்னு வேற என்ன பண்ண முடியும்?
நீங்க சொல்றதை பார்த்தா தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியுடைய தலைவரை நியமிக்கிறதுல ராகுல் காந்தியை விட மல்லிகார்ஜுன கார்கேயை விட ஸ்டாலின் தான் முக்கிய பங்காற்றுறாருன்னு மாதிரி தெரியுதே சார்.
இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடின்னு நினைக்கிறேன், அது செல்வ பெருந்தகை அவர்களா இல்லை வேற யாருன்னு தெரியல, தமிழகத்தில் காங்கிரஸ் ஆட்சி அமைப்போம், காமராஜர் ஆட்சி அமைப்போம் அப்படின்னு ஏதோ ஒரு பேச்சு வந்தப்போ அங்கேருந்து டெல்லியில் வந்து இல்லை இல்லை நாங்கள் தான் முடிவு பண்ணுவோம் அப்படின்னு சொன்ன மாதிரி ஏதோ ஒரு நியூஸ் வந்தது. உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? அண்டு தமிழகத்தை பொறுத்த வரைக்கும், தமிழகம்னு இல்லை, இந்த மாதிரி காங்கிரஸ் எங்கெங்கெல்லாம் வீக்காக மாநில கட்சிகள் தயவில் இருக்கின்றதோ அங்கே வந்து அந்த டாமினன்ட் மாநில கட்சி என்ன சொல்கிறாங்களோ அதை தான் இவங்க ஃபாலோ பண்ணுவாங்க. இப்போ கூட்டணி பேச்சுவார்த்தையும் போது அந்த ஒரு மேலிட பார்வையாளர் அப்படின்னு ஒருத்தர் வருவார்.
அவர் வந்து வேறு ஸ்டேட்லேருந்து அனுப்புவாங்க. அவருக்கு வந்து இங்கே எத்தனை தொகுதி இருக்குது, என்னென்ன எங்கே செல்வாக்கு இதெல்லாம் தெரியுமான்னு இங்கே இருக்கவங்களுக்கு மட்டும் தெரியுமான்னு என்ன கேட்காதீங்க, அது ரொம்ப கிண்டல் அது. அவர் வருவார், என்ன பண்ணுவாங்க, ரைட்டு பேசிட்டு வாங்க அப்படின்வாங்க. அவர் அங்கே போயிட்டு டிமாண்ட் பண்ண முடியுமா? ஆட்சி கையில் இருந்தாலாவது சிபிஐ ரைடு விட்டு எப்படி இது அது வாங்கலாம். இப்போ அதுவும் இல்லை, இவங்களுக்கு தான் சிபிஐ ரைடு வரும் போல இருக்குது. அப்படி இருந்துச்சு என்ன டிமாண்ட் பண்ண முடியும்? அவங்க அவங்க என்ன கொடுக்குறாங்களோ அதை வாங்கிட்டு வர வேண்டியது தான். இப்போ அவங்க இல்லைங்க இது கொடுக்கலங்க நாங்கள் எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அது கொடுத்தவனே பறித்து கொண்டாண்டின்னு பாடக்கூட முடியாது சோகமாக. அவங்க கொடுத்தா உண்டு, இல்லைன்னா இல்லை, வேற என்ன பண்ண முடியும் அவங்களால? அதனால் இது வந்து இவருக்கு நெகட்டிவாக இருக்குமா அவருக்கு பாசிட்டிவாக இருக்குமா அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இங்கே வந்து இவங்க கூட்டணி கட்சியில் அவங்க டாமினன்ட் பார்ட்டியாக இருக்கின்ற திமுக அவங்க என்ன முடிவு பண்ணுறாங்களோ அதுதான் காங்கிரஸ். அட்லீஸ்ட் மற்ற கட்சிகளாவது வந்து இந்த ஆளூர் ஷாநவாஸ் அவர்கள் நினைக்கிறேன், அவர் சமீபத்தில் பேசியிருந்தார், இந்த ஆறுக்கெல்லாம் கழுத்து போடுறதெல்லாம் நடக்காது, அந்த மாதிரி நடக்காதுன்னு சொல்லியிருந்தார். அந்த மாதிரி இப்போ இவங்களால சொல்ல முடியுமா?
அதே மாதிரி வன்னியரசும் இருபத்தஞ்சு தொகுதி கேட்போம்னு சொல்லியிருந்தாரு.
ஆமாம், அந்த மாதிரி சொல்றதுக்கு கூட இவங்களுக்கு இல்லை. அப்படியே யாராவது இங்கே சொல்லிட்டாங்கன்னா உடனே மேலிடத்துலன்னு சொல்லுவாங்க, நாங்கள் தான் முடிவு பண்ணுவோம் அப்படின்வாங்க.
ஓகே.
ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதுக்குள்ளே எப்படியாவது ஒரு கட்சி ரெண்டு கட்சியை எப்படி வெளில கொண்டு வர வச்சு, இப்போ நிதிஷ்குமாருக்கு தூண்டில் போட்டாங்க லாலு யாதவ், அது மாதிரி யாரையாவது வெளில கொண்டு வந்து ஆட்சியை கவுத்துட்டு நம்ம ஆட்சிக்கு வந்தோம்னா அப்போ திமுகவுடைய எம்பிக்கள் தயவு நமக்கு தேவை, அதனால திமுக கூட்டணியை உடைக்கூடாதுன்னா காங்கிரஸ் இருக்காங்க. அதனால் அவங்கள போயிட்டு நீங்கள் இவருக்கு எதிராக அதெல்லாம் முடியாது நாங்கள் தான் நிற்போம்னு சொல்லுங்கன்னா என்னங்க நீங்கள் இப்போ தான் அவரை தலைவராக அப்பாயின்ட் பண்ணிக்கிறாங்க, விட்டா அவரை மறுபடியும் தூக்க வச்சிருவீங்க போல இருக்குது நீங்கள்.
இல்லை சார், இப்போ காங்கிரஸ் வந்து ஒரு தைரியமான முடிவு எடுப்பாங்களா? நம்மளும் அங்கே போட்டியிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவு எடுக்க வாய்ப்பு இருக்கா?
என்ன காங்கிரஸுக்கு தைரியமா? என்ன தைரியமா இந்த கேள்வி கேட்குறீங்க நீங்கள்? எந்த காலத்தில் காங்கிரஸுக்கு தைரியம் இருந்ததுன்னு நினைக்கிறீங்க? எப்பவுமே கிடையாது. ரெண்டாயிரத்தி பதினாலுல தனியாக நின்றாங்க, அது தைரியமா இல்லை, எல்லாரும் கைட்டி விட்டதுனால தனியாக நின்றாங்க, வேற வழியில் யாருமே சேர்த்துக்கல, அதனால தனியாக நின்றாங்க.
சூழ்நிலை காரணமா
அவரை போயிட்டு தைரியமாலாம் நீங்கள் கேட்குறீங்க, என்னங்க நீங்கள் கிண்டல் பண்ணாதீங்க.
இல்லை. இது மூலமா ஸ்டாலின் அவர்கள் வந்து தன்னுடைய கூட்டணி கட்சிகளுக்கு ஒரு செய்தி சொல்ல வர்றாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல நாங்க கொடுக்கறதான் தொகுதிகள், நீங்க உங்க நீங்க கேட்கறதெல்லாம் எங்களால் கொடுக்க முடியாது அப்படின்னு மறைமுகமா சொல்றான்னு சொல்றாங்களே.
அப்படி கூட வச்சுக்கலாம். அதை தான் நான் முதல்லயே சொன்னேன். இங்கே வந்து எங்களுடைய நலத்திட்டங்கள், அந்த மகளிர் உரிமை திட்டம், அதுக்கப்புறம் அந்த மாணவ மாணவியர் கல்லூரி மாணவியர் இவங்களுக்கான திட்டங்கள், இதெல்லாம் தான் இங்கே வந்து விஷயமே தவிர இந்த எதிர்கட்சிகள் போடுகின்ற கூச்சல் போராட்டம் இதெல்லாம் இங்கே இஷ்யூவே கிடையாது. ஸோ இதுதான் திமுக தான் இங்கு அப்படின்னு எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதுக்காக இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக எடுத்திருக்காங்க.
ஓகே
ஸோ கூட்டணி கட்சிகளை அழுத்தத்தை தவிர்ப்பதற்காக அப்படின்னு ஆரம்பத்திலேயே சொல்லிட்டேன்.
ஓகே சார்
அப்போ இதில் வந்து ஒரு அமோகமான வெற்றி அப்படின்னும் போது கூட்டணி கட்சிகள்லாம் டிமாண்ட் பண்ண முடியாது. நாங்கள் வெளில போவோம்னா போங்க, போய் தோற்று தான் போக போகிறீங்க, இங்கே திமுக தான் அடுத்த ஐம்பது வருஷத்துக்கு அப்படின்ற மெசேஜாக தான் நான் பார்க்குறேன்.
ஓகே சார். இப்போ திமுக சார்பில் அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய வேட்பாளர் கூட தேமுதிக இருந்து வந்தவர். இப்போ ஏற்கனவே அங்கே பொறுப்பு அமைச்சராக இருக்கக்கூடிய முத்துசாமி அவர்களும் அதிமுக இருந்து வந்தவர். இப்படி வேறு கட்சியிலிருந்து வந்தவங்களே திமுக வந்து வளர்த்து விடுது, அங்க வந்து அடிப்படை உறுப்பினராக இருந்து கட்சிக்காக உழைக்கிறவனுக்கு மரியாதை இல்லை அப்படின்னு அங்க இருக்கக்கூடிய திமுக தொண்டர்கள் மன வருத்தத்தில் இருக்காங்க. இது தேர்தலில் எதிரொலிக்கும்னு சொல்லப்படுதே, அதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
அந்த மாதிரிலாம் வாய்ப்பே கிடையாதுங்க. திமுகவை பொறுத்த வரைக்கும் மேபி ஒரு சிலருக்கு வருத்தம் இருக்கலாம், என்னங்க வந்து வேற கட்சியிலேருந்து வந்தவங்களுக்கு அப்படின்னு. ஆனால் அதெல்லாம் வந்து கட்சி கட்டுப்பாட்டை குலைக்கும் விதத்தில் இருக்கும்லாம் நான் நம்ப மாட்டேன். அவங்கள பொறுத்த வரைக்கும் கட்சி அப்படின்றது, ஏன்னா திமுக எத்தனை வருஷமா இருக்க கட்சிங்க, எழுபத்தைந்தாவது ஆண்டை நெருங்க போகும் ஒரு கட்சி. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பரம்பரை பரம்பரையா தாத்தா காலத்துலேருந்து திமுக அப்படி வந்தவங்க. அதனால அவங்கெல்லாம் வந்து கட்சிக்கு எதிராக பெரிய அளவில் அப்படின்லாம் நான் நினைக்க மாட்டேன். என்ன மேபி வெரி ஃபியூ, ரொம்ப ரொம்ப கொஞ்சோண்டு பேர் வேலை செய்யாமல் இருக்கணும், அதுவே அரிதிலும் அரிது. ஆனால் நிச்சயமாக போய் ஓட்டு போடுவாங்க கட்சிக்கு. அதுவும் திமுக அங்கே நிற்குது அப்படின்னும் போது அதெல்லாம் அந்த எதிர்ப்புன்றதெல்லாம் சான்ஸே கிடையாது நட்ராஜ்.
ஓகே சார், இப்போ திமுக வந்து அவங்களுடைய வேட்பாளர் அறிவிச்சிட்டாங்க. மற்ற எதிர்கட்சிகள் நாம் தமிழர் கண்டிப்பாக போட்டியிடுவாங்க, அது எத்தனை யாராக இருந்தாலும் சரி அவங்க போட்டியிட்டுருவாங்க. அதிமுகவோ பாஜகவோ என்ன ஸ்டாண்ட் எடுக்க வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அதாவது அதிமுகவை பொறுத்த வரைக்கும் இந்த தடவையும் விக்கிரவாண்டி மாதிரி ஒதுங்கி இருப்பார்கள் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா விக்கிரவாண்டியில் சொன்ன காரணங்கள் இங்கேயும் அப்படியே தான் இருக்கு.
ம்
அடுத்தது இப்போ வந்து ஒரு மொமெண்டம் கெயின் பண்ணிட்டு இருக்காங்க அதிமுக. சட்டசபையில் எடப்பாடியார் அவர்கள் பேசுவதாகட்டும், இப்போ வந்து இந்த மக்கள் போ ஆதரவு போராட்டங்களில் இறங்கி பண்ணுறதாகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ momentum is on A D M K side. இந்த நேரத்தில் திமுக அதை தான் எதிர்பார்க்குறாங்க. அதிமுக அங்கே வேட்பாளரை நிறுத்தணும், பாஜகவும் நிறுத்துறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். கடந்த முறையோட இந்த தடவை அதிகமான வாக்குகள் வித்தியாசத்தில் ஜெயிச்சு காமிச்சாங்க அப்படின்னு சொன்னா முடிஞ்சு போச்சு. அந்த மொமெண்டம் அப்படியே ஒன்றும் இல்லாமல் போயிடும். அதாவது கால் ஒரு பேட்ஸ்மேன் இறங்கி விக்கெட்டெல்லாம் விழுந்துட்டு இருக்க நேரத்தில் தோனி வந்து இறங்குறார். அதாவது எட்டு ஒன்பதாவதாக இறங்குறவர் நாலாவதாக வந்து இறங்குறாரு வச்சுக்கோங்க. சர சர சரன்னு ரெண்டு ஓவர் அதிரடி காமிச்சு நிற்கிறார். ஆ பார்த்தீங்களா அப்படின்னு சிஎஸ்கே ஃபேன்ஸ் எல்லாம் எழுந்து நிற்கும் போது தோனி அவுட் ஆகிட்டாருன்னா என்ன ஆகும்?
ம்
சுத்தமாக ஒன்றும் இல்லாமல் போயிடும் இல்லையா? அந்த மாதிரி தான் அதிமுக இந்த இடைத்தேர்தலில் போட்டியிட்டு ஒன்றும் இல்லாமல் தோத்து போயிட்டாங்கன்னு சொன்னால் அந்த மொமெண்டம் அப்படியே ஒன்றும் இல்லாமல் போயிடும். அதனால அதிமுக போட்டியிடாமல் இருப்பார்கள் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அட்லீஸ்ட் ஒரு கணக்குன்னு பார்த்தா இப்படித்தான் அந்த மொமெண்டமை லூஸ் பண்ணாமல் இருக்கணும். ஏன்னா விக்கிரவாண்டியில் அவங்க என்ன காரணம் சொன்னாங்க, அதே காரணம் தானே இப்பவும் இருக்குது. மாறிடுச்சா? இப்போ மட்டும் திடீர்னு வந்து இல்லை இல்லை வந்து ஆளுங்கட்சியினர் வந்து அதிகார துஷ்பிரயோகம் செய்ய மாட்டார்கள் ஈரோடுல, விக்கிரவாண்டியில் மட்டும்தான் செய்வாங்க அப்படின்னு சொல்லுவாங்களா அவங்க? அதனால் அவங்கள பொறுத்த வரைக்கும் நானாக இருந்தேன்னா இப்படி தான் செய்வேன், டெஸ்டிங் த வாட்டர்ஸ் அப்படின்ற மாதிரி. ரைட் ரைட் பாஜக இறங்கட்டும், நாம் சும்மா இருப்போம். விக்கிரவாண்டியில் அதிமுக வாக்குகள்லாம் திமுக பக்கம் போயிருக்கின்றன, அவங்க பர்சன்டேஜ் பார்க்கும்போது தெரியுது. பட் இந்த தடவை அந்த மாதிரி போவதற்கான வாய்ப்புகள் இல்லை. என்ன நடக்குது அப்படின்னு பார்ப்போம். ஒருவேளை பாஜக வந்து ஜெயிச்சிட்டாலோ அது ரொம்ப கஷ்டம். ஆர் அட்லீஸ்ட் போன தடவையோட இந்த தடவை வாக்கு வித்தியாசம் குறைவாக இருந்தாலோ அது வந்து இருபத்தாறு தேர்தல் கணக்குகளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் they may keep away from அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஓகே சார், இப்போ பாஜக சார்பில் பார்த்தீங்க அப்படின்னா பாஜக அதிமுகலாம் இரண்டாயிரத்தி இருபத்தொன்னுல கூட்டணிலாம் இருந்தாங்க. அப்போ அந்த கூட்டணி சார்பில் அங்கே நிறுத்தப்பட்ட வேட்பாளர் தமிழ் மாநில காங்கிரஸை சேர்ந்த யுவராஜ் அவர்கள். யுவராஜ் அவர்கள் மீண்டும் பாஜக சார்பில் போட்டியிட்டார் அப்படின்னா பாஜக கூட்டணி சார்பில் அவர் வந்து யுவராஜ் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கும் ரொம்ப நெருக்கமானவர். ஸோ அவரை பொது வேட்பாளராக அறிவிச்சு எல்லா எதிர்கட்சிகளும் அவருக்கு ஆதரவு கொடுக்கணும் அப்படின்னு சில அரசியல் விமர்சகர்கள் கருத்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்படி நடக்க வாய்ப்புகள் இருக்கா?
இல்லை, அதாவது அதிமுக போட்டியிடாத பட்சத்தில் பாஜக நேரடியாக களத்தில் இறங்குவது தான் சரின்னு நான் நினைக்கிறேன். இந்த தடவை வந்து தமாகாக்கு தமாகாவை இப்போ எப்படி வந்து திமுகவில் வந்து காங்கிரஸ் எங்களுக்கு கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னாங்களோ அந்த மாதிரி பாஜகவில் தமாகாவை ரைட்டு நீங்கள் வந்து எங்களுக்கு கொடுத்துருங்க, நாங்கள் இறங்குறோம் அப்படின்னு சொல்லலாம்.
ஓகே, கூட்டணிக்கு வேண்டாங்கிறீங்க.
தமாகவும் இதை வந்து வேணான்னு சொல்ல போகிறது கிடையாது. ஸோ அதிமுக நிற்காத பட்சத்தில் பாஜக நேரடியாக களம் இறங்கலாம் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். ஒருவேளை அதிமுக நின்றால் அகைன் இதுவும் ஒரு ட்ரிக்கி சுச்சுவேஷன். அதிமுக நின்றுதுன்னா பாஜக பொது வேட்பாளர் அப்படின்ற கான்செப்டில் வாபஸ் வாங்குவாங்களா இல்லை தமாகாக்கு கொடுப்பாங்களா அப்படின்றத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனால் இந்த தடவை ஜெயிக்கிறது அப்படின்னு இல்லாட்டாலும் அட்லீஸ்ட் அந்த ஓட் பர்சன்டேஜை இன்க்ரீஸ் பண்ணணும், அந்த டிஃபரன்ஸை குறைக்கணும். அதுதான் வந்து எதிர்கட்சிகளுக்கு ஒரு வாய்ப்பு. அது பாஜகவாக இருக்கட்டும் அதிமுகவாக இருக்கட்டும் எதுவாக இருந்தாலும். அப்படி இல்லைன்னு சொன்னால் ரொம்பவே கஷ்டம்.
ஓகே சார், நம்ம தமிழ்நாட்டில் இந்தி கூட்டணியோட நிலைமையை பார்த்துட்டோம். இப்போ இந்திய அளவில் பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு சஞ்சய் ராவத் வந்து ஒரு கருத்து சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, இன்னைக்கு இந்தி கூட்டணி வலுவிழந்து போயிருக்கு அப்படின்னா அதோட பொறுப்பை காங்கிரஸ் தான் ஏற்றுக்கணும். அவங்க தான் இருக்கிறதுலே பெரிய கட்சியாக இருக்காங்க. அவங்க லோக்சபா தேர்தலுக்கு மட்டும்தான் இந்தி கூட்டணி இருந்ததா அவங்க நினச்சிக்கிறாங்க அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி தான் ஆம் ஆத்மிக்கு வந்து டெல்லி அதே மாதிரி தான் டெல்லி எலெக்ஷனில் ஆம் ஆத்மிக்கு வந்து மற்ற கட்சிகள் எல்லாருமே ஆதரவு கொடுத்துட்டாங்க. திரிணாமுல் காங்கிரஸாக இருக்கட்டும், சமாஜ்வாதியாக இருக்கட்டும், இல்லைன்னா உத்தவ் தாக்கரே சிவசேனாவாக இருக்கட்டும், எல்லாருமே ஆம் ஆத்மிக்கு தான் ஆதரவு கொடுத்துருக்காங்க. காங்கிரஸ் தனிமைப்படுத்தப்படுதா இந்திய அளவுலையும்?
இது என்னைக்கோ ஆன விஷயம் இது. ஏன்னா அந்த புள்ளி கூட்டணி அப்படின்னு ஆரம்பித்து அப்போ தான் அந்த ஐந்து மாநில இடைத்தேர்தல், ஐ மீன் பொது தேர்தல் வந்தது. அப்போ என்ன பண்ணிட்டாங்க, காங்கிரஸ் வந்து அப்படியே கொஞ்சம் நிறுத்திட்டாங்க. எப்படியும் நம்ம இதில் ஒரு மூணு நாளில் ஜெயிச்சிருவோம், அதுக்கப்புறம் ஆ நாங்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு அதிக சீட்டு வாங்கலாம் அப்படின்ற ஒரு கணக்கில் அவங்க வந்து அந்த லோக்சபா எலெக்ஷனை பற்றி எதுவுமே முன்னெடுக்காமல் விட்டுட்டு, இது மற்ற கட்சிகளுக்கும் தெரியும் பார்த்தீங்களா என்ன மாதிரி கேம் ஆடுறாங்க பாருங்க அப்படின்னு. இதில் வந்து படுதோல்வி அடைஞ்ச உடனே அப்போ அவங்கெல்லாம் இப்போது லோக்சபா தேர்தலுக்கு மட்டும்தான் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க அப்படின்றீங்களே, வெஸ்ட் பெங்காலில் லோக்சபா எலெக்ஷன் நடந்ததில்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடந்ததில்லை வெஸ்ட் பெங்காலில். அப்போ என்ன அலையன்ஸாக இருந்தது? மம்தா பானர்ஜி இந்த பக்கம் நிற்கிறாங்க, காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் இந்த பக்கம் நிற்கிது, பாஜக அந்த பக்கம் நிற்கிது. நின்றாங்களா இல்லையா? அப்போ லோக்சபாக்கே இல்லையா அந்த அலையன்ஸு?
கேரளாவிலையும் இல்லை.
ஆ கேரளாவிலும் இல்லை. அப்போ அதுக்கு என்ன சொல்லுவீங்க நீங்கள்? நோ, லோக்சபாவுக்கு மட்டும்தான் அப்படின்லாம் சொல்லாதீங்க, லோக்சபாவுக்கே இல்லை. அது கூட புரிஞ்சுக்காம நீங்க ஒரு கூட்டணின்னு வச்சு நடத்தி நிற்கிறீங்க. இது விளங்குமா இது?
அவர் ஓமர் அப்துல்லா சொல்லிட்டாரு, இதெல்லாம் சரிப்பட்டு வராது அப்படின்ட்டாரு. சரி, நான் கேட்குறேன், இப்போ வந்து லோக்சபாவுக்கு மட்டும்தான் அப்படின்னு நினச்சின்னு இருக்கிறாங்க இப்படிலாம் சொல்கிறாரு சஞ்சய் ராவுத்து. இதுக்கு முன்னாடி சரத்பவார் அவர்கள் ஆர்எஸ்எஸ் புகழ்ந்து பேசியிருக்காரு, அதையும் நீங்கள் கவனத்தில் வச்சுக்கணும். இப்போது இங்கே டெல்லியில் எலெக்ஷன் நடக்குது இல்லை, எல்லாருமா சேர்ந்து ஆம் ஆத்மி அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்கல்ல. அப்போ இவ்வளோ பேசுகிறவங்க அங்கே போயிட்டு காங்கிரஸ் கிட்ட உக்காந்து என்னங்க நம்மளுக்குள்ள ஆட்சின்னு இருந்தால் எப்படி, எல்லாத்துக்கும் இந்த அலையன்ஸ் வேணும், ஒரு அக்ரிமெண்ட்டுக்கு வாங்க சொல்ல வேண்டியது தானே. ஏன் யாரும் பேசலை? இவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா சரி, நீங்கள் எந்த கட்சியாக எடுத்துக்கோங்க, திரிணாமுல் காங்கிரஸ் எடுத்துக்கோங்க, இல்லை வந்து நம்ம மகாராஷ்டிராலேயே எடுத்துக்கோங்க, அந்த உத்தவ் தாக்கரே பார்ட்டி ஆகட்டும், ஆர் மெயினாக அங்கே என்சிபி சரத்பவார் அவங்களாகட்டும், அதே மாதிரி சமாஜ்வாடி பார்ட்டி ஆகட்டும், அங்கே வந்து லாலு பிரசாத், அங்கே வந்து ஒன்றுமே இல்லைன்னு வச்சுக்கோங்க.
சமாஜ்வாதி.
காங்கிரஸ் போன தடவை ரொம்ப அழகாக சொல்லிட்டாங்க, காங்கிரஸுக்கு இத்தனை சீட்டு கொடுத்தனால தான் வந்து நாங்கள் தோற்று போயிட்டோம், அவ்வளோ சீட்டு கொடுத்தது பதிலாக அதில் பாதியை நாங்கள் வச்சுன்னு இது பண்ணியிருந்தோன்னா நாங்கள் மெஜாரிட்டி வந்திருப்போம். நாங்கள் அந்த கணக்கும் ஒரு மாதிரி கரெக்டாக தான் இருந்தது. ஸோ இந்த காங்கிரஸ் தான் எங்களை டெட் வெயிட்டாக இழுத்து விட்டுச்சு அப்படின்னாங்க. அண்டு இந்த ம மற்ற மாநிலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் வளர்வது அப்படின்றது இவங்களுக்கு தான் கொச்சல்.
ம்
மம்தா பானர்ஜி ஒரு பெரிய ரிஸ்க் எடுத்தாங்க பார்லிமெண்ட் எலெக்ஷனில். ஏன் அவங்கள சேர்த்துக்கல? இவங்கள நான் இன்னைக்கு பார்லிமெண்ட் எலெக்ஷனில் கூட சேர்த்துக்கினேன், இவங்களை வளர்த்து விட்டு போட்டாங்கன்னா அதுக்கப்புறம் சட்டமன்ற தேர்தலில் இவங்க கொச்சல் கொடுப்பாங்க. ஒன்ஸ் ஒரு பத்து எம்பி இந்த காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் வந்துட்டாங்க அப்படின்னு சொன்னால் வெஸ்ட் பெங்காலில் சட்டமன்றத்தில் அவங்களுடைய இன்ஃப்ளூயன்ஸ் அதிகமாகும், மறுபடியும் வாக்குகள் அந்த பக்கம் போகிறதுக்கு சான்ஸ் இருக்கும். நம்ம கிட்ட வந்து அதிகப்படியாக சீட்டு கேட்பாங்க, கொடுக்க முடியலன்னு சொன்னால் பிச்சின்னு போயிடுவாங்க. அப்போ நமக்கு சட்டமன்ற தேர்தலில் தோக்கிறதுக்கு ஒரு சான்ஸ் இருக்கு. அதனால பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல நமக்கு எம்பி கிடைக்காட்டாலும் பரவாயில்ல, காங்கிரஸ் கம்யூனிஸ்டை வளர விடக்கூடாது, இப்படி முடிவெடுத்தாங்க. அதே மாதிரி தான் மற்ற மாநிலங்கள்லையும் காங்கிரஸ் வளர்வது இவங்களுக்கு தான் கஷ்டம். இப்போ தமிழ்நாடு எடுத்துக்கோங்க, காங்கிரஸ் வளர்றது வந்து திமுகவோ அதிமுகவோ பிடிக்குமா?
கண்டிப்பாக விரும்ப மாட்டேன்.
அப்புறம் காங்கிரஸ் வளரவும் கூடாது, ஆனால் கூடவே இருக்கணும்னா என்னங்க இது? இதுனா வீட்டுக்குள்ளே வந்து அந்த தொட்டியில் ஏதோ அது என்னது அது ஒரு செடி வைப்போமே, அது பாட்டுக்கு தம்ம தூண்டாவே இருக்கும். அது வந்து சூரிய வெளிச்சம் கேட்காது, எப்பாவது ஒரு தடவை ஸ்ப்ரே பண்ணால் போதும், அப்படியே தம்ம தூண்டு வளர்ந்துட்டு இருக்கும். அந்த மாதிரியாவே காங்கிரஸ் இருக்கணும் அப்படின்னு தான் மற்ற கட்சிகள் நினைக்கிறாங்க. அது காங்கிரஸும் வந்து பெருமளவில் தெரிஞ்சோ தெரியாமலாம் ரைட்டுங்க நாங்கள் இப்படியே இருக்காங்க அப்படின்னு போகிறாங்க, அவ்வளோதான்.
இல்லை, திரிணாமுல் காங்கிரஸ் தலைவராக இருக்கக்கூடிய மம்தா பானர்ஜி வந்து ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஒரு கருத்து சொல்லியிருந்தாங்க, இந்தி கூட்டணியை வழிநடத்த நான் தயாராக இருக்கேன் அப்படின்னு. ஒருவேளை அவங்கள வந்து கன்வீனராக போட்டாலோ இதுக்கான மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கா சார்? இந்தி கூட்டணி வலுவடைய வாய்ப்பு இருக்கா?
இல்லை, நான் கூட தான் வந்து புள்ளி கூட்டணியை தலைமை ஏற்றுக்கிறது தயாராக இருக்கேன். போடுறீங்களா? ஏன் நீங்கள் தயாராக இல்லையா? இல்லை, நல்லா ஒரு ஆஃபீஸ் கொடுப்பாங்க, பெரிய ஆஃபீஸு, அப்பப்போ ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் அப்படின்னு பேட்டி கொடுக்கலாம். அப்படி எங்கேயாவது டெல்லியில் போனோம், மற்ற ஸ்டேட் போனோம் அப்படின்னா ஃப்ளைட்லாம் ஏற்பாடு பண்ணி கொடுப்பாங்க, ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்லாம் தங்கலாம்.
இல்லை, நம்ம ரெண்டு பேரும் நின்னா அந்த அளவுக்கு ஆதரவு கிடைக்குமான்னு தெரியல. ஆனால் சரத்பவார் இல்லை சரத்பவார் ஆதரவு கொடுத்துருக்காருல்ல சார், அவர் ஒரு மூத்த தலைவர்.
அவங்க நின்றா மட்டும் அவங்க நின்ற இல்லை இல்லை மம்தா பானர்ஜி அவர்கள் வந்து இந்த புள்ளி கூட்டணியோட கன்வீனர் அப்படின்னு சொன்னால் நாடு முழுக்க அவங்களுக்கு ஆதரவு கிடைச்சிருமா? மம்தா பானர்ஜி அவர்கள் தான் புள்ளி கூட்டணியோட பிரைம் மினிஸ்டர் ஃபேஸ் அப்படின்னு சொன்னால் தமிழ்நாட்டில் அப்படியே வந்து ஒரு பத்து பர்சன்ட் வாக்கு அதிகமாக போகுமா? மகாராஷ்டிராவில் போகுமா?
இல்லை, இந்தி கூட்டணியில் இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்கள் ஆதரவு கொடுத்துருக்காங்க.
ஆந்திராவில் போகுமா? ஏங்க, உங்க தலைவர்கள் மட்டுமே ஆதரவு கொடுத்திருந்தா ஆட்சியை பிடிக்க முடியுமாங்க? மக்கள் அங்கே ஆதரவு கொடுக்கணும். என்னங்க பேசுறீங்க? இது இதுதான் இவங்க பண்ற தப்பு. இவங்களாம் என்ன நினைக்கிறாங்க, இந்த கட்சி ஆதரவு கிடைக்குமா, இந்த தலைவர் ஆதரவு கிடைக்குமா, இதைத்தான் பார்த்து நிற்கிறாங்களே தவிர ஐயா மக்கள் ஆதரவு கிடைக்குமா அதை பாருங்க, அப்பதான் அவங்களுக்கு வந்து ஆட்சிக்கு வர முடியும், இந்த லாஜிக் யாரும் சொல்றது இல்லை. இது எப்படின்னா கிரிக்கெட்ல இந்த பிளேயரை போடலாம், இவருக்கு வந்து அந்த வந்து ட்ரீம் லெவனா அதுல இவ்வளோ பாயிண்ட் இருக்கு, இவ்வளோ பாயிண்ட் இருக்கு, ஏன் அங்க வந்து எவ்வளோ ரன் அடிப்பார் அவரு, அதுல தான் வெற்றி தோல்வி. இங்க எத்தனை பேர் அவருக்கு ஓட்டு போடுறாங்க, எத்தனை பேர் லைக் பண்றாங்க, இது கிடையாது. இப்படி தான் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க சொன்னீங்கல்ல எக்ஸாக்டா நீங்க அப்படியே ரிப்பீட் பண்ணிட்டீங்க. தலைவர்கள் ஆதரவு இருக்கான்னு தான் பார்த்துன்னு இருக்கிறாங்களே தவிர மக்கள் ஆதரவு இருக்கான்னு நீங்க கவனிக்கவே இல்லை. அதனால புள்ளி கூட்டணிக்கு யார் தலைவராக வந்தாலும் அது வேலையாகாது நட்ராஜ்.
இல்லை சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ராகுல் வந்து அந்த அளவுக்கு தலைமை பண்புல சிறப்பாக செயல்படலை அப்படின்னு சொல்லப்பட்டது.
இதை நான் கடுமையாக ஆட்சேபிக்கிறேன்.
அப்படி இருக்க இல்லை சார்,
அதுக்கு முன்னாடி மட்டும் அவர் செயல்பட்டாரா?
இல்லை சார், அப்படி இருந்துமே இரநூத்தி நாற்பது தொகுதிகளில் ஜெயிக்கிறாங்கல்ல.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு முட்டாம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு முன்னாடி மட்டும் அவர் தலைவராக சிறப்பாக செயல்பட்டாரா?
இல்லை சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருநூத்தி நாற்பது தொகுதிகளில் ஜெயிக்கிறாங்கல்ல அவங்க. அப்ப இன்னொரு வீரியமான தலைவர் நியமிக்கப்பட்டா அடுத்த தேர்தலையாவது நம்ம இந்திய அளவில் ஆட்சியை பிடிக்கலான்னு ஒரு எண்ணம் இருக்கும்ல அவங்களுக்கு.
இருநூத்தி நாற்பது தொகுதிகளில் அவங்க ஜெயிக்கிறாங்கன்னா இவங்க இருநூத்தி நாற்பது தொகுதிகளோட ரெஸ்ட்ரிக்ட் ஆயிட்டாங்க பாஜக. அதற்கு காரணம் யூபிலையும் மகாராஷ்டிராலையும் அவர்கள் செய்த தவறு. அந்த ரெண்டு ஸ்டேட்லையும் பார்லிமெண்ட் எலெக்ஷன் ரிசல்ட் வேற மாதிரி வந்திருந்ததுன்னா இந்த மாதிரி கேள்விக்கே வாய்ப்பு இருக்காது. ஸோ இவங்களா ஹிட் விக்கெட் அது. அதனால தான் வந்து அந்த பக்கம் ஏறிச்சு, இந்த பக்கம் இறங்குச்சு. அடுத்தது இன்னும் வீரியமான தலைவர் அப்படின்னா சரி ரைட்டு. அப்போது ஆல் செடன்டன் ராகுல் காந்தி அவர்கள் வந்து இந்தியா முழுக்க பரிச்சயமான ஒரு முகம். மம்தா பானர்ஜி அவர்கள் இந்தியா முழுக்க ஏற்றுப்பாங்களா? அப்படி ஏற்றுப்பாங்க அப்படின்னா வாங்க, அவ்வளோதான். அதுக்கு மேலே நான் எதுவும் சொல்கிறதா இல்லை.
இல்லை, நம்ம ஒரு மாற்றம் மாற்றம்னு எதிர்பார்க்குறோம். ஒரு எதிர்கட்சி தலைவர் ஒரு எதிர்கட்சி கூட்டணிக்கே ஒரு தலைவரை மாற்றத்தை நம்ம விரும்பலைன்னா நாட்டில் எப்படி மாற்றம் வரும் அப்படிங்கிறது தான் கேள்வியா இருக்கு.
மாற்றம்னா இது பாருங்க, நீங்கள் ஒரு சோப்பு யூஸ் பண்ணினுக்கிறீங்க, அந்த சோப்பு நல்லா இருக்குது அப்படின்னா அதையே கண்டினியூ பண்ணணும். அதை விட்டுட்டு ஏன்னா ஒரே சோப்பை யூஸ் பண்ணினுக்கிறேன்னு வேற சோப்பு அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. மாற்றம் வேணும்னா இந்த சோப்பில் உனக்கு என்ன பிரச்சனை, ஆர் அந்த சோப்பு இதை விட பெட்டர்னு எப்படி நீ ஃபீல் பண்ணுற, இது ரெண்டுத்துக்கு ஏதாவது ஒரு பதில் இருந்ததுன்னா ஓகே. அதை விட்டுட்டு ஒரே சோப்பு இப்படிப்பா யூஸ் பண்ணிட்டு இருக்கிறது அப்படின்னா ஒரே மூஞ்ச தானே பிறந்ததுலேருந்து வச்சுன்னுக்கிறோம், என்ன விதவிதமாக மாற்றினுக்கிறோமா? நம்ம ஹேர் ஸ்டைலே ஒன்னே தான் வச்சுன்னுக்கிறோம் நம்ம வழுக்க விடுற வரைக்கும். அப்புறம் அது சில பேர் வந்து அப்பப்போ ட்ரை பண்ணுறாங்க, அது வேற விஷயம். அதனால மாற்றம் வேணும்னா எதுக்காக மாற்றம் வேணும், எனக்கு அது பதில் சொல்லுங்க.
இது சரியில்லை அப்படின்னு ஒண்ணு நினைச்சா மாத்தணும், இல்ல அது வந்து இதை விட சூப்பரா இருக்குதுன்னு நினைச்சா மாத்தணும். ஆனா வெறும் மாற்றம் வேணுன்றதுக்காகவே மாத்தினோம் அப்படின்னு சொன்னா ஒரு ஏமாற்றமாகத்தான் இருக்கும் நட்ராஜ். அதனால சும்மா மாற்றம் மாற்றம்லாம் பேசிட்டு இருக்காதீங்க. ஏன் நீங்களும் தான் வந்து இப்போ நான் ஃபுல் ஹேண்ட் ஷர்ட் போட மாட்டேன், நாளையிலேருந்து வந்து டி ஷர்ட் தான் போடுவேன், மாத்துங்களேன். ஏன் ஒரே ஃபுல் ஹேண்ட் ஷர்ட்டோட வந்து நிற்கிறீங்க? மாற்றம் வேணாமா உங்களுக்கு? நீங்க மாற்றத்துக்கு எதிரியா? என்னங்க ஒரு சொக்காய மாத்துறதுக்கே இவ்வளோ யோசிக்கிறீங்க, அப்புறம் நாட்டையே ஆளக்கூடிய தலைவரை மாத்துறதுக்கு எவ்வளோ யோசிக்கணும். அதெல்லாம் நம்ம யோசிக்கிறது கிடையாது. மாற்றம் தேவை, மாற்றம் தேவை, இந்த மாதிரி முட்டாள்தனமான கோஷங்கள் தான் ஏமாற்றத்துக்கு காரணம். அதை புரிஞ்சுக்கங்க. மாற்றம் வேணும்னா எதுக்கு வேணுன்றதை முதல்ல யோசிக்கணும். அதுக்கு முன்னாடி நாளையிலேருந்து டிஷர்ட்ல வந்தீங்கன்னா அப்போ இந்த கேள்விக்கு இதுக்கு மேலே நான் பதில் சொல்றேன் நட்ராஜ்.
ஓகே சார், எங்களோடு இணைந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு நன்றி.
நன்றி நட்ராஜ்.
இறைவன் வந்து ஒளி ஒளி வடிவானவன் அப்படின்றத நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன். அந்த தத்துவத்தை நிறைவேற்றக்கூடிய அமைப்பு தான் இது.
அதான் நீங்க ஒரு வித்தியாசமான ஒரு மகாலட்சுமி இது வரைக்கும் பார்த்ததே இல்லை இந்த மாதிரி.
ஆஹ் பார்த்ததே இல்லை. நம்ம முன்னோர்கள் தான் குலதெய்வமாக வணங்குகின்றோம் அப்படின்றதினுடைய வெளிப்பாடு தான்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.